அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ புதன்கிழமை எடுத்தது. அந்த அன்னைக்கு ஹஸ்பண்டுக்கு கம்பெனி தான். ஸோ காலையிலேயே அஞ்சரை மணிக்கு கிளம்பிட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான் செஞ்சு கொடுத்தேன், லஞ்ச் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க கம்பெனிலேயே பார்த்திங்கன்னா லஞ்ச் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க, சரஸ்வதி பூஜை செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாலரை மணிக்கு எந்திரிச்சும் வேர்க்கடலை சட்னி வச்சு தோசை சுட்டு கொடுத்து அனுப்பிட்டேன். அவங்க கிளம்பி போன பின்னாடி பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகுது. நமக்குமே பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா அதே தோசை அதே வேர்க்கடலை சட்னி தான். பட் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா நேற்றுலேருந்தே நாங்கள் சிக்கன் பிரியாணி சாப்பிட போகிறோம் அப்படின்ட்டு சொல்லிகிட்டே இருந்தாங்க. என் காதில் பார்த்திங்கன்னா அவங்க கிளம்பி போன பின்னாடியுமே பார்த்திங்கன்னா அதே பிரியாணி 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 தாங்க கேட்டுகிட்டே இருந்தது. மனசுக்குள்ளே ஃபுல்லாக தீயாக பரவிட்டு இருந்தது அந்த பிரியாணி. ஸோ லஞ்சுக்குமே பார்த்திங்கன்னா சடனாக நம்மளுமே பிரியாணி சாப்பிட்லாமே அப்படின்ட்டு இருக்கிறத வச்சு வெஜ்ஜு பிரியாணி பண்ணிட்டேங்க. அது இல்லை இது இல்லை அதெல்லாம் பார்க்கல, பிரியாணியா அது மட்டும் செஞ்சால் போதும் அப்படின்ட்டு இருக்கிறத வச்சு ஒரு பிரியாணி பண்ணியாச்சும். அதை தான் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுடைய ரொட்டீன் இன்றைக்கி போக போகுது. கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பட் யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்னா நான் இந்த ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறேங்க. அந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் அதே நேரத்தில் ரொம்ப மோட்டிவேஷ்னலாகவும் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? எனக்கு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பிரியாதர்ஷினி அப்படின்ட்டு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்படி இவ்வளவு வீடியோ போடுறீங்க, உங்களுக்கு கஷ்டமாக இல்லையா சிஸ் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக இல்லைங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஏன்னா எனக்கு வீடியோ போடுறதுனால தான் நிறைய சொந்தங்கள் கிடைச்சிருக்கு, நிறைய ஃப்ரெண்ட்ஸு சிஸ்டர் எல்லாமே கிடைச்சிருக்கீங்க. ஸோ அவங்க மூலமாக தான் எனக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாராட்டுக்கள்லாம் வருது. நானே நினைப்பேன், நம்ம சரியாக வீடியோ போடுறதில்ல, அதனால தான் நம்ம இன்னும் ரீச் ஆகலை, மானிட்டைஸ் ஆகலை, நமக்கு இன்னும் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் கூட வரல, நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்ட்டு நான் நினைப்பேன். பட் இந்த மாதிரி கமெண்ட், இவ்வளோ வீடியோ போடுறீங்க அப்படின்ட்டு சொல்லும்போதும் மனசுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குங்க. நமக்கு தெரியாதுல்ல நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்ட்டு. வெளியிலேருந்து ஒருத்தவங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போதும் நமக்கு அது பாராட்டாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நமக்கு முகம் தெரியாதவங்க தான் பாராட்டுவாங்க. நம்ம கூட இருக்கவங்க, நம்ம பக்கத்தில் இருக்கவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, இவங்களாம் நம்மளை பாராட்ட செய்ய மாட்டாங்க. நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தது பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ணுறதுக்காக தான். நமக்கு பணம் தேவைங்க. நம்மளுடைய கேரக்டர் எவ்வளோ நல்லதாக இருந்தாலும் சரி, அடக்கமாக அமைதியாக, அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல பொண்ணாக, நம்ம யார் பேசினாலும் சரி எதிர்த்து பேச பேசாமல் எதிர்த்து பேசாமல், அது சில நேரத்தில் சின்னவங்களாக இருந்தாலும் சரி நம்ம அமைதியாக போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம இருந்தாலும் சரி நம்மளை யாரும் பாராட்டவோ இல்லை மரியாதை கொடுக்கவோ மாட்டாங்க. நம்ம கையில் பணம் இருக்கணும், மற்றபடி கேரக்டர் அது எல்லாம் வெறும் ஜீரோ தான். அதெல்லாம் பார்த்திங்கன்னா தேவையே கிடையாது. அதை பற்றிலாம் யாரும் பேச மாட்டாங்க.
நீங்கள் பெரிய வீட்டில் இருக்கீங்களா, சொந்த வீட்டில் இருக்கீங்களா, உங்கள் கையில் வாகனம் வண்டி அதெல்லாம் இருக்கா, நகை நட்டு இருக்கா அப்படின்றத மட்டும்தான் பார்ப்பாங்க. நீங்கள் வசதியாக இருக்கீங்களா அதை வச்சு மட்டும்தான் உங்கள்கிட்ட பேசுவாங்க, பழகுவாங்க, மரியாதை கொடுப்பாங்க. மற்றபடி உங்கள் கேரக்டர் அது இது எல்லாமே வேஸ்ட்டு தாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நமக்கு லைஃப்பில் பணம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அது பெற்றவங்களாக இருந்தாலும் சரி, மற்றவங்களாக இருந்தாலும் சரி, யார் நம்மளுக்கு மதிக்கணும் அப்படின்னாலுமே பணம் இம்பார்ட்டண்ட். அது ஒரு பக்கம் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய வசதி வாய்ப்புகளை நம்ம பெருக்கிறதுக்காகட்டும் சரி, நம்ம லைஃப்பை நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்றதுக்காகவும் சரி, நமக்கு பணம் ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கும்போது வெளியில் போயிட்டு வேலை பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் இப்போ எனக்கு இல்லைங்க. அதனாலேயே பார்த்திங்கன்னா நான் வீட்டுக்குள்ளேயே ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது எனக்கு தோணுனது தான் இந்த யூடியூப் சேனல். அதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த சேனல். நான் எனக்காக அடையாளத்தை கொடுக்கணும், எனக்கான மரியாதையை உருவாக்கணும், எனக்காக நான் வந்து என்னுடைய வசதிகள் வாய்ப்புகளை பெருக்கணும் அப்படின்னும் போது எனக்கான ஒரு இயர்னிங்கும் இருக்கணும். அதுக்கு அதை கொடுத்து என் ஹஸ்பண்டுக்கு நான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுனால தான் இதை நான் வந்து வச்சு ஓடிட்டுருக்கேன். இதை வச்சு அதுக்கான ஓட்டமாக தான் இதை நான் பார்க்குறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் எனக்கு இது கஷ்டமாகவே இல்லை. எப்போ கஷ்டமாக இருக்கும்னா, நம்ம நல்லா யோசித்து நம்ம உழைப்பை எல்லாம் போட்டு நம்ம வீடியோ போடுவோம். பட் அது வந்து ரீச் ஆகாதில்ல, அந்த நேரத்தில் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் ஒவ்வொரு மாதமும் மந்த்து ஸ்டார்ட் ஆகும்போதும் என்னுடைய மனசுக்குள்ளே இந்த வைராக்கியத்தை முடிச்சு போட்டு வச்சுப்பேங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதம் முடியும் போது கண்டிப்பாக நம்ம சேனலை நம்ம மானிட்டைஸ் பண்ணியிருக்கணும், ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். But end of the day அது ஊற்றிக்கும், அது வேறு விஷயம். பட் மறுபடியும் அதே மோட்டிவேஷ்னலோட அதே வைராக்கியத்தோட நான் மறுபடியும் அந்த மந்த்தை ஸ்டார்ட் பண்ணுவேன். இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் நமக்கு காசு இருக்கணும், பணம் இருக்கணும், நம்முடைய வசதிகளை நம்ம பெருக்கணும். அதுக்காக மட்டும்தான். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப தேவை. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, போன வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் ஒரு விஷயம் நினச்சிட்டு இருந்தேங்க. அதுக்கான எல்லா முயற்சிகளையும் நான் எடுத்தேன். நான் வந்து ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணி போடலாம் அப்படின்ட்டு. பட் ஃபைனலாக அது பார்த்திங்கன்னா ஃப்ளாப் ஆயிடுச்சு. சில பேருடைய பர்மிஷன் கிடைக்கல, அதனால் அது வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து இன்றைக்கி ஒரு மகளாக, மனைவியாக, மருமகளாக இருக்கிறோம். நாளைக்கு பார்த்திங்கன்னா நம்ம அம்மாவா மாமியாராக நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். அந்த ப்ரொமோஷன் வரும்போது நம்மளுக்கு அதிகாரம் வரக்கூடாதுங்க.
அதை தாண்டி நம்மளுக்கு பொறுப்பு தான் வரணும். அதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னா, நம்ம வீட்டுக்கும் நம்ம வீட்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு பெண் பிள்ளைங்கள் இருப்பாங்க. நம்ம வீட்டுக்கும் பார்த்திங்கன்னா மருமகள்கள் வருவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க படிச்சுட்டு வேலைக்கு போகிறேன்னு சொன்னாலும் சரி, படிக்காமல் வேலைக்கு போகிறேன்னு சொன்னாலும் சரி, இல்லை வீட்டிலேருந்தே குக்கிங் சம்மந்தமாக ஏதாச்சும் பண்ணுறேன், இல்லை க்ளீனிங் சம்மந்தமாக ஏதாச்சும் பண்ணுறேன், நான் ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு போகிறேன், அந்த வேலைக்கு போகிறேன்னு சொல்லும்போது தயவு செய்து அவங்கள ஒரு வட்டத்துக்குள்ளே வேணாம் அப்படின்ட்டு முடக்கிடாதீங்க. இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது, கௌரவம் இல்லை அப்படின்ட்டு கௌரவம் கௌரவம்ன்ட்டு அவங்களுடைய ஒரே வட்டத்துக்குள்ளே அவங்கள முடக்கிடாதீங்க, ஸ்டாப் பண்ணிடாதீங்க. அதனால பார்த்திங்கன்னா ஒரு பயனுமே இல்லைங்க. கௌரவன்றது எதுங்க கௌரவம்? நம்ம பெ பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, யார் பொழப்பையும் பார்த்திங்கன்னா கெடுக்கக்கூடாது. அதை தாண்டி நம்ம உழைப்பை போட்டு நம்ம ஆர்வத்தை போட்டு நம்ம எது பண்ணாலும் சரி, எந்த வேலை பண்ணாலும் சரி, அது கௌரவம் தானே. நம்ம சம்பாதிச்சு நம்ம காசு கொடுக்குறோம், அதுதானே நம்ம வாழ்க்கை தரத்தை நம்ம முன்னேற்றுறோம். இதில் என்ன கௌரவம் கெட்டு போக போகுது? கிடையாது இல்லை. ஸோ நாளைக்கு நம்ம மாமியாராக அம்மாவாக ப்ரொமோஷன் வாங்கும்போது நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க பெண் பிள்ளைகள் வரப்போகிற மருமகள்களை வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது ஸ்டாப் பண்ணாதீங்க. அவங்களுக்கான ஃப்ரீடமை கொடுங்க. அவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ பண்ணட்டும். எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை எடுக்கும்போது அதில் எல்லாமே லாபகரமாகவும் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டும் பண்ண போகிறதில்ல, பண்ணுறதும் கிடையாது. ஒவ்வொரு விஷயமும் பண்ணுறதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா அதில் அவங்களுடைய ஆயிரம் கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாத்தையும் தாண்டி கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம்தான் பார்த்திங்கன்னா அவங்க ஓரளவுக்கு முன்னேறி அதில் வளர்ந்து நிற்பாங்க. ஸோ எல்லாருமே கற்றுக்கிட்டு வர்றது கிடையாதுங்க. அதனால அவங்கள வந்து விடுங்க, அவங்க கஷ்டப்படட்டும், நஷ்டப்படட்டும், கற்றுக்கிடட்டும், அப்புறம் முன்னேறி வரட்டும். உங்களால் முடிஞ்சால் உங்களுடைய அறிவை வச்சு உங்களுடைய அனுபவத்தை வச்சு அவங்களுக்கு கைட் பண்ணுங்க. அதுதான் நீங்கள் பண்ணணுமே தவிர, இல்லை உன்னால் முடியாது, உனக்கு தெரியாது, உனக்கு ஒன்றுமே வராது அப்படின்ட்டு வெறும் மூளையில் உட்கார வச்சிடாதீங்க. அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க தாங்க வாழணும். மற்றவங்க வாழ்க்கையும் சேர்த்து நம்ம வாழ்ந்தால் எப்படி? இன்றைக்கி வேணாலும் நம்ம காலமாக இல்லாமல் இருக்கலாம். அதாவது மற்றவங்களுடைய அதிகாரத்துக்கு கீழே நம்ம இருக்கோம்ல. ஆனால் இது இப்படியே இருக்காது. அடுத்து நம்ம கையிலையும் அதிகாரம் வரும். அப்போ நம்ம இந்த மாதிரி அவங்கள அடக்கி ஆளணும், அடிமைப்படுத்தி வாழணும் அப்படின்னு நினைக்காம அதுக்கு மாறாக நம்மளுடைய அதிகாரத்தை வச்சு நம்ம சப்போர்ட் பண்ணி நாலு பேர்கிட்ட இருந்து அவங்களுடைய உரிமையை வாங்கி கொடுத்து அவங்களுக்கான வாழ்க்கையை அவங்கள வாழ வைக்கணுங்க. நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஸோ இது தாங்க நான் சொல்ல வந்தது. இதுதான் இன்றைக்கி என்னுடைய ஆதங்கம். அதை நான் இங்கே வந்து கொட்டி தீர்த்துட்டேன். அதுக்காகவாவது எனக்கு இந்த யூடியூப் சேனல் வேணுன்ற மாதிரி எனக்கு தோணுது.
ஏன்னா சில விஷயத்தெல்லாம் நம்ம சில பேர்கிட்டெல்லாம் சொல்ல முடியாதுல்ல, அதை நம்ம இங்கே தான் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரியும் எனக்கு ஒரு ஆறுதலாக இருக்குங்க இந்த யூடியூப் சேனல். ஸோ எனக்கு இந்த யூடியூப் சேனல் நடத்துகிறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். கூடவே சேர்ந்து இன்னுமே மானிட்டைஸ் ஆகி எனக்கு சேல்ரி வந்தால் இன்னுமே ஹாப்பியாக இருக்கும். Keep supporting me. Bye.